வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இரத்தினக்கல் மற்றும் ஆபரண தொழில்துறைக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் மற்றும் சமூக பாதுகாப்பு வரிகள் நீக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜெம் Sri Lanka 2025 சர்வதேச இரத்தினக்கல் கண்காட்சியை பார்வையிட்டதன் பின்னர் உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த தொழிலின் நிகரான லாபத்திற்கு வரி விதிக்கப்படக்கூடாது. எமது நாட்டில் இந்த துறையை மழுங்கடிப்பதற்கு பதிலாக இத்தொழில் துறையை முன்னேற்றுவதற்கு சாதகமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி திறமையான கைவினைஞர்களை உருவாக்கி ஏற்றுமதி தொழிலாக இதனை மேலும் முன்னேற்றுவதற்கு அதிகபட்ச சலுகைகளை வழங்க வேண்டும். எனவே இரத்தினக்கல் மற்றும் ஆபரண தொழிலுக்கு நேர்மறையான குறுகிய கால வேலை திட்டம் ஒன்றை வகுத்து அதனை செயல்படுத்தி தொழிலை மேம்படுத்த வேண்டும். ஹாங்காங் மற்றும் தாய்லாந்தை முந்தி செல்லும் வகையில் எமது நாட்டின் இரத்தினக்கல் மற்றும் ஆபரண தொழிற்சாலை உருவாக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். கிளிநொச்சி கந்தசுவாமி கோவிலுக்கு அருகாமையில் அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துடன் உந்துருளி ஒன்று மோதுண்டதாலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தில் உந்துருளியில் பயணித்தவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலில் விவசாய தொழில்துறைக்கு சென்றுள்ள இலங்கையர்கள் முகங்கொடுக்கும் பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக PIPA எனப்படும் அந்த நாட்டு சனத்தொகை குடிவரவு மற்றும் எல்லை தொடர்பான அதிகார சபையின் பிரதிநிதிகள் அடுத்த வாரம் நாட்டுக்கு வருகை தர உள்ளன. இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதுவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த குழுவினரின் இலங்கை விஜயத்தின் போது இஸ்ரேலுக்கு விவசாய தொழிலில் இணைவதற்காக விண்ணப்பித்தவர்கள் கையொப்பமிட்ட ஒப்பந்தம் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இலங்கையிலிருந்து விவசாய துறைக்காக எதிர்காலத்தில் புதிய ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்படுமாயின் அவர்கள் அனைவரும் குறித்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ், சிங்களம் மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் தயாரிக்கப்பட்டுள்ள அந்த ஒப்பந்தத்தில் தொழில் பெறும் வேதனம் உள்ளிட்ட சகல விடயங்களும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஒப்பந்தத்தை மீறுபவர்கள் மீண்டும் இலங்கைக்கு அனுப்பப்படுவார்கள் எனவும் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தமது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தாவில் கடமைகளை பொறுப்பேற்றார். முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கா அண்மையில் தலதா அத்துக்கோரளவை இந்த பதவிக்கு நியமித்தார். இந்த பதவியை முன்னதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாலித ரங்கே பண்டாரா வகித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நுண்நிதி மற்றும் கடன் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை சட்டமூலத்தை மீளாய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு தமது அறிக்கையை நிதி அமைச்சரிடம் கையளித்துள்ளது. நுண்நிதி மற்றும் கடன் ஒழுங்குபடுத்தலுக்காக 2023ஆம் ஆண்டு இந்த சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதற்கு எதிராக முன்வைக்கப்பட்ட 6 அடிப்படை உரிமைகளை விசாரணை செய்த உயர் நீதிமன்றம் சட்டமூலத்தில் பல சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது என உத்தரவிட்டிருந்தது. இதன் பின்னர் சட்டமூலம் தொடர்பில் மீண்டும் கருத்தை கோருவதற்காக குழு நியமிக்கப்பட்டதாக நீதியமைச்சு தெரிவித்துள்ளது. அரசு சார்பற்ற அமைப்பு தொடர்பான தேசிய இயக்கத்தின் பணிப்பாளர் நாயகமான சஞ்சீவ விமல குணவர்த்தன உள்ளிட்ட 9 பேர் அடங்கிய குழு இதற்காக நியமிக்கப்பட்டது. அந்த குழுவின் அறிக்கை தற்பொழுது நிதி அமைச்சிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரம் பிக்கு பல்கலைக்கழகம் காலவரையறையின்றி மூடப்பட்டுள்ளது. பிக்கு மாணவர்கள் முன்னெடுத்துள்ள உணர்வு தவிர்ப்பு போராட்டம் காரணமாக பல்கலைக்கழக நிர்வாகம் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளது. பகடிவதைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் 10 சிரேஷ்ட பிக்கு மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த வகுப்பு தடையை நீக்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 7ஆம் தேதி முதல் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்த வாரம் தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்கு பச்சை அரிசி இல்லாமையினால் மக்கள் பாதிப்படைந்துள்ளதாக கொட்டகலை ஐக்கிய வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. கட்டுப்பாட்டு விலைக்கு பச்சை அரிசி கிடைக்காதால் சந்தையில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அந்த சங்கத்தின் தலைவர் புஷ்ப விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். கட்டணில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உடனடியாக சிவப்பு பச்சை அரிசியை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு பகுதியில் நிர்மாணிக்க உத்தேசித்துள்ள துறைமுகத்தை இலங்கை முதலீட்டாளர் ஒருவருடன் இணைந்து அபிவிருத்தி செய்ய மாலத்தீவு அதிகாரிகள் விருப்பத்துடன் உள்ளதாக இலங்கை மாலத்தீவு வர்த்தக சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மாலத்தீவு வர்த்தக சபையின் தலைவர் சுதேஷ் மெண்டிஸ் இதனை தெரிவித்துள்ளார். இதன் ஊடாக இலங்கையிலிருந்து மாலத்தீவிற்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 50% வரி நிவாரணத்தை வழங்க அந்த நாட்டு அதிகாரிகள் இணக்கம் வெளியிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு பகுதியில் துறைமுக திட்டத்தை முன்னெடுக்க மாலத்தீவு துறைமுக அதிகாரிகள் ஆர்வத்துடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கைது செய்யப்பட்ட முன்னாள் ரஷ்ய தூதுவர் உதயங்க வீரதுங்கவை எதிர்வரும் 17ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கங்கொடவில நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அயல் வீட்டாருடனான முரண்பாட்டின் போது தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் உதயங்க வீரதுங்க கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட அவர் கங்கொடவில நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தாக்குதலுக்குள்ளான நபர் தற்பொழுது ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் குளிர்பான போத்தலில் வைக்கப்பட்டிருந்த மண்ணெண்ணெயை அருந்திய குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. சம்பவத்தில் 1.5 வயது குழந்தை ஒன்றே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தாய் சமையலறையில் இருந்த சந்தர்ப்பத்தில் மண்ணெண்ணெய் போத்தலுடன் விளையாடிய குழந்தை அதனை அருந்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து குழந்தை யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் சந்திப்பு ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் திகதி இன்னமும் முடிவு செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பிறகு உக்ரைனின் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதாக ட்ரம்ப் உறுதியளித்திருந்தார். இந்த விவகாரம் குறித்து ரஷ்ய ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களின் பாதுகாப்பிற்கான சட்டத்திருத்த சட்ட மூலத்தினை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முன்வைத்துள்ளார். ஏற்கனவே இத்தகைய குற்றங்களுக்கு தண்டனைகள் வரையறுக்கப்பட்டிருந்தாலும் இத்தண்டனைகளை மேலும் கடுமையாக்க வேண்டிய அவசியம் உள்ளதாக மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். பெண்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருவதாக கூறினார். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்கவும் தமிழ்நாடு அரசு ஒருபோதும் பின்வாங்காது என்று மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து உறுப்பினர்களும் இந்த சட்டத்திருத்த சட்டமூலத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். 10 திருத்தங்களை ஸ்டாலின் முன்வைத்துள்ளார். அதன்படி பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபடுவோருக்கு முன்னதாக குறைந்தது 10 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தற்பொழுது 14 ஆண்டுகள் வழங்கப்பட வேண்டும் என சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நெருங்கிய உறவினர் அல்லது காவல்துறை ஊழியர் பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபட்டால் முன்னதாக குறைந்தது 10 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தற்பொழுது 20 ஆண்டுகள் வழங்கப்பட வேண்டும் என சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதே நேரம் 12 வயதிற்கு உட்பட்ட சிறுமியை பாலியல் வன்புணர்ச்சிக்கு உட்பட்டதினால் 20 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை அல்லது மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை ஆகிய வழங்கப்பட்டன. தற்பொழுது ஆயுள் அல்லது மரண தண்டனை விதிக்க வேண்டும் என சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பாலியல் வன்புணர்ச்சி மற்றும் மரணத்தை விளைவிக்கும் குற்றத்திற்கு முன்னதாக குறைந்தது 20 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தற்பொழுது அந்த குற்றத்திற்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே கூட்டு பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபட்ட குற்றத்திற்கு முன்னதாக ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. தற்போது மரண தண்டனை விதிக்க வேண்டும் என சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீண்டும் மீண்டும் குற்றத்தை மேற்கொள்பவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. தற்போது அதற்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என முன்மொழியப்பட்டுள்ளது. பாலியல் தொல்லை குற்றத்திற்கு விதிக்கப்பட்ட 3 ஆண்டுகள் சிறை தண்டனையை 5 ஆண்டுகளாக அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. அசிட் எனப்படும் அபாயகர திரவத்தை வீசிய குற்றத்திற்கும் வீச முயற்சித்த குற்றங்களுக்கும் ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை அல்லது 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என முன்மொழியப்பட்டுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு துறையின் 150வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பிரிக்கப்படாத இந்தியா கருத்தரங்கில் பங்கேற்க பாகிஸ்தான், பங்களாதேஷ் உள்ளிட்ட அயல் நாடுகளுக்கு இந்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. வேறுபாடுகளை ஒதுக்கிவிட்டு இந்திய துணைக்கண்டத்தின் பகிரப்பட்ட வரலாற்றை ஒற்றுமையாக இணைந்து கொண்டாட இந்திய அரசாங்கம் மேற்கொண்ட முதல் முயற்சி இதுவாகும். அதே நேரம் பாகிஸ்தான் தனது பங்கேற்பை உறுதிப்படுத்தியுள்ளதுடனும் பங்களாதேஷிடமிருந்து பதில் எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் தனது உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தினால் அது ஒரு வரலாற்று நிகழ்வாக இருக்கும் என்பதுடனும் இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த அனைத்து நாடுகளின் பிரதிநிதிகளும் கொண்டாட்டங்களில் பங்கேற்க வேண்டும் என விரும்புவதாகவும் இந்திய வானிலை துறையின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.